வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமும் வந்து என்னோடய பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு சொல்கிறத விட ஏதோ ஒன்று ரெண்டு வீடியோ பார்த்துட்டு இந்த போலாண்டு ஒர்க் பர்மிட் வந்துருச்சு, போலாண்ட் எம்பசியில் விசா தர மாட்டேங்கிறாங்க, செக் எம்பசியில் அப்பாயின்மெண்ட்டு கிடைக்க மாட்டேங்குது, அது இதுன்னு சொல்லி எனக்கு கேட்டிருந்தாங்க. நான் அவங்ககிட்டலாம் கேட்டேன், இந்த மாதிரி எம்பசினா அது மட்டும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னால், எம்பசிக்கு விசா தவிர விசா தரது தவிர வேறு என்ன வேலை, அதுதானே எம்ப அதுக்கு தானே விசா தரக்கு தானே எம்பசி இருக்குது, ஒர்க் பர்மிட்டு பார்த்து இது பண்ணுறதுக்கு தானே எம்பசி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. So hello welcome back. So ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ எடுக்கிறோம். ஸோ நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, என்னாச்சு, ஏன் வீடியோ போடல, எதனால ட்ராவல் பண்ணலை அப்படின்னு. ஸோ நான் ஒரு சில இதில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ப்ளஸ் கொஞ்சம் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம். ஸோ அதனால தான் கொஞ்சம் ட்ராவல் பண்ணலைங்க ரொம்ப நாளாக. நம்ம கடைசியாக என்ன வீடியோ போட்டிருப்போம், இயர் ரீகேப் வீடியோ, அதுக்கப்புறம் இந்த சீப்பாக ஃப்ளைட் டிக்கெட் எப்படி புக் பண்ணுறது, அதுக்கப்புறம் போன போன வீடியோவில் இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நான் இது போடுறேன், இந்தியன் பாஸ்போர்ட்டு வச்சு டாப் ஃபைவ் கண்ட்ரிஸ் விசிட் பண்ணுறது. இது நான் டிசம்பர்லேயே எடுத்தேன், பட் அது இனிமேல் தாங்க போடணும். அதுக்கப்புறம் வந்து வரிசையாக கொஞ்சம் வீடியோஸ் கண்டென்ட் நிறையாவே எடுத்து வச்சுருக்கேன். அதனால் இனிமேல் வரிசையாக கொஞ்சம் ரெகுலராக வீடியோஸ் வரும். பட் travel videos இல்லைங்க, இந்த மாதிரி வீட்டில் உட்காந்து எடுக்கிற வீடியோஸ் தான் கொஞ்சம் கண்டென்ட் இருக்குது. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, இதுக்கு அடுத்தது வந்து இந்தியன் பாஸ்போர்ட் வச்சு டாப் ஃபைவ் கண்ட்ரிஸ் எங்கே விசிட் பண்ணுறதுன்னு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு ஸ்கேம் கால் மாதிரி ஒன்று நடந்தது, அதை பற்றி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ, அதுவுமே வந்து டிசம்பரில் நடந்தது. இப்போ நீங்கள் மார்ச்சு லைக் ஏப்ரல் ஸ்டார்டிங்கில் தான் அது பார்ப்பீங்க, ரொம்ப நாள் கழிச்சு அந்த இது. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து இந்த டங்கி ரூட்டு, டூரிஸ்ட்டு விசா அந்த ப்ராப்ளம்ஸ் பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு என்னை ஒரு ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி ஒன்று சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் விசா சீரீஸ் ஒன்று ஆரம்பிக்கலான் இருக்கேங்க. ஸோ வரிசையாக வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா பழைய ட்ராவல் வ்ளாக்ஸ்லாம் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதே மாதிரி கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் வீடியோஸ்லாம் நான் நிறையா போடுறேன். ஸோ நல்லா வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எம்பசினா என்ன, எம்பசியில் என்னென்ன பண்ணுவாங்க, எம்பசியில் நம்ம வேலை செய்யணும்னா என்ன பண்ணணும், அதை பற்றி தான். எம்பசினா என்ன அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எம்பசிங்கிறது வந்து ஒரு கண்ட்ரியோட ஒரு மினி கவர்மெண்ட்டு இன்னொரு கண்ட்ரியில் இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ Indian embassy இன் வாஷிங்டன் எடுத்துட்டிங்கன்னா அது வந்து இந்தியன் கவர்மெண்ட்டை ரெப்ரசன்ட் பண்ணி இருக்கிற ஒரு ஏரியா தாங்க. அது ஒரு மினி கவர்மெண்ட் ஆஃபீஸ் மாதிரி அமெரிக்காவில். ஸோ அங்கே வந்து எம்பசியில் வந்து நம்ம ஆளுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து இந்த எம்பசி போலாண்டு எம்பசி போனால் ஒர்க் பர்மிட் தருவாங்க, ஒர்க் பர்மிட் வந்ததுக்கப்புறம் போலாண்டு எம்பசி போனால் விசா தருவாங்க, நம்ம போகலாம். எம்பசி வந்து விசா தரக்கு மட்டும்தான் இருக்குதுன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. பட் எம்பசியோட வேலை வந்து நிறையாவே இருக்குது. எம்பசியில் வந்து யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிப்ளமேட்ஸ் இருப்பாங்க. டிப்ளமேட்ஸ் தான் வந்து இது அம்பாசிடர் இருப்பாங்க, ஃபஸ்ட் செக்ரட்டரி, செகண்ட் செக்ரட்டரி, அப்புறம் இந்த general trade and commissioner, counsellor இருப்பாங்க. அதுக்கப்புறம் trade commissioner, political attache, diplo defence attache, diploma attache, இந்த மாதிரி நிறையா பேர் அங்கே எம்பசியில் வேலை செய்வாங்க. ஒரு எம்பசியில் வந்து மினிமம் அஞ்சு பேராவது இருப்பாங்க. அஞ்சுலேருந்து கிட்டத்தட்ட ஐநூறு. அமெரிக்கன் எம்பசி ஈராக்கில் வந்து பதினாறாயிரம் பேர் வேலை செஞ்சாங்க. அந்தளவுக்கு பெரிய ஆளுங்க கூட வேலை செய்வாங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து எம்பசினா என்னென்னு நான் சொல்லிட்டேன், ஒரு mini government office. For example, இப்போ நீங்கள் வந்து இந்தியாவிலேருந்து அமெரிக்கா ட்ராவல் பண்ணுறீங்க, நம்ம இந்தியன் பாஸ்போர்ட்டை தொலைச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து Indian embassy போய் விசிட் பண்ணிங்கன்னா உங்கள் ஐடி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே, ஐடினா மற்ற வேறு ஏதாவது ஒரு ஐடி, நீங்கள் இந்தியன் சிட்டிசன் தான்னு ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஒரு ஐடி காமிச்சு இந்த மாதிரி பாஸ்போர்ட் கம்ப்ளைண்ட் ஆன போலீஸ்க்கு இது அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு புது பாஸ்போர்ட் அடித்து தருவாங்க. நீங்கள் அதே மாதிரி இப்போ நீங்கள் அமெரிக்காவில் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு டேஞ்சரஸ் ஒரு ஆபத்து நடக்குது அப்படின்னா நீங்கள் இந்தியன் எம்பசியை காண்டாக்ட் பண்ணலாம். சில எம்பசிலாம் பார்த்தீங்கன்னா அந்த twenty four into seven hotline நம்பர்னு வச்சுருப்பாங்க, ஒன்லி ஃபார் இந்தியன் சிட்டிசன்ஸ்ன்னு இருக்கும். ஸோ அந்த நம்பர்லாம் வந்து நீங்கள் ஏதோ ஒரு ஃபாரின் கண்ட்ரி ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அதில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதில் ஏதோ உங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் வருது அப்படின்னா நீங்கள் அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இதுதாங்க எம்பசியோட வேலை. இந்த மாதிரி ஒரு மினி கவர்மெண்ட் ஆஃபீஸ், ஃபாரினில் இருக்க ஒரு மினி கவர்மெண்ட் ஆஃபீஸ், அங்கே வர இந்த சிட்டிசன்ஸை காப்பாற்றுறது, அவங்களுக்கு தேவையான ஹெல்ப்லாம் பண்ணுறதாங்க எம்பசி. ஸோ அங்கே வேலை செய்கிறதுக்கு வந்து மெயினாக அம்பாசிடர். இப்போ நீங்கள் அம்பாசிடர் ஆகணும் அப்படின்னா வந்து என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து நம்ம ஊரில் யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் அந்த இது எக்ஸாம் முடிக்கணும். எக்ஸாம் முடிச்சு நீங்கள் ifs சூஸ் பண்ணி ஐஎஃப்எஸ்சில் படித்து அதில் பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் டெல்லியில் வந்து ஃபாரின் இன்ஸ்டிடியூட் இருக்குங்க. இந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூட்டில் படித்து அதுக்கப்புறம் மற்ற எம்பசி சில அங்கே இருக்கிறதுலே அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், வெளியுறவுத்துறை வெளியுறவுத்துறை அமைச்சகம், அந்த இடத்துல நீங்கள் ஒரு சின்ன சின்ன ரோல்ஸாக நீங்கள் வேலை செய்யணும். அதுக்கப்புறம் மற்ற ஃபாரின் எம்பசிக்கு உங்களை அமுச்சுட்டாங்கன்னா அங்கேயும் நீங்கள் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி இந்த செகண்ட் செக்ரட்டரி, ஃபஸ்ட் செக்ரட்டரி, இல்லை அங்கே வந்து சின்ன இந்த ஆஃபீஸ் ஒர்க்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து உங்களால் அம்பாசிடர் ஆக முடியும். இந்த மாதிரி அம்பாசிடராக இருந்து கூட நீங்கள் வந்து அம்பாசிடர் விட்டு ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறமும் உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். அதில் நமக்கு வந்த ஒரு எக்ஸாம்பிள் வந்து இப்போ வெளியுறவுத்துறை அமைச்சகராக இருக்கார் பார்த்தீங்களா ஜெய்சங்கர். அவரே வந்து ஒரு காலத்தில் வந்து அம்பாசிடராக தாங்க இருந்தார். அவர் வந்து சோவியத் யூனியனில் அம்பாசிடராக இருந்திருக்காரு, ஜப்பானில் அம்பாசிடராக இருந்திருக்காரு, யூஎஸ்க்கு அம்பாசிடராக இருந்திருக்காரு. அதெல்லாம் முடிச்சு அதே மாதிரி இந்த ஃபாரின் ஃபாரின் மினிஸ்ட்ரியில் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் பண்ணி இப்போ வந்து நமக்கு ஃபாரின் மினிஸ்டராகவே இருக்கார். ஸோ இந்த மாதிரி ஒரு பர்க்ஸ் பெனிஃபிட்ஸும் இருக்குங்க நீங்கள் வந்து அந்த அம்பாசிடர் இது டிப்ளமேட்டிக் இதாக ஆனால். அதே மாதிரி இந்த எம்பசிலாம் வந்து செட் பண்ணதுக்கு வந்து வியனா கன்வென்ஷன் ஒரு ரூல்ஸ் இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் இந்த வியனா கன்வென்ஷன் சைன் பண்ணாங்க நிறையா கண்ட்ரீஸு. அதில் வந்து இந்த சவுத் சூதானு, சாலமன் ஐலாண்ட்ஸு, அப்புறம் இந்த பலாவு, இந்த ஒரு மூணு நாலு கண்ட்ரி தவிர மீதி எல்லாமே சைன் பண்ணாங்க. ஒரு எம்பசி எப்படிலாம் வேலை செய்யணும், அதுக்கான சட்டங்கள் அதெல்லாம், இந்த சட்டத்திட்டங்கள் அதெல்லாமே வந்து அந்த வியனா கன்வென்ஷன் மூலிமா இருக்குங்க. ஒரு எம்பசியில் இருக்க வந்து ஒரு டிப்ளமேட்டிக் இம்யூனிட்டி கிடைக்கும். இப்போ நான் வந்து ஒரு அம்பாசிடராக இருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து சில டிப்ளமேட்டிக் இம்யூனிட்டிஸ்லாம் இருக்குங்க. நான் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் அங்கே ஸ்லோவாக்கியாவில் இருக்கேன். நான் வந்து இந்தியா இந்தியாவோட அம்பாசிடர் ஸ்லோவாக்கியாவில் இருக்கேன். இந்தியன் அம்பாசிடராக இருந்தேன்னா எனக்குன்னு வந்து ஒரு தனி கார் இருக்கும், செக்யூரிட்டி இருப்பாங்க, தனி வீடு இருக்கும்.
ஒரு பர்சனல் அசிஸ்டண்ட்டு. அதுக்கப்புறம் சேலரிலையுமே வந்து டேக்ஸ் இருக்காதுங்க. எந்த ஒரு எம்பசியாக இருந்தாலுமே அந்த வியனா கன்வென்ஷனுக்கு கீழே வர எல்லா அந்த மூணு சொன்ன கண்ட்ரி மூணு கண்ட்ரி சொன்ன பார்த்தீங்களா, அது தவிர மீதி எல்லா கண்ட்ரிஸுமே வந்து இந்த டேக்ஸ் எக்ஸ் டேக்ஸ் எக்ஸம்டன்ட், அந்த வரி வரி விதிப்பு அந்த இதுலேருந்து வெளியில் இருப்பாங்க. அதனால் எனக்கு வர சம்பளத்தில் வந்து டேக்ஸ் பிடிக்க மாட்டாங்க, அது நான் வச்சுக்கலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு தனி வீடு, டிரைவரு எல்லாமே இருக்கும். அதே மாதிரி இந்த கண்ட்ரியில் நான் எங்கே வேணால் ஃப்ரீயாக போய்க்கலாங்க. என்னோடய கார்லலாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க ஒரு டிப்ளமேட்டிக் அந்த அம்பாசிடர் கார்லாம் பார்த்தீங்கன்னா வந்து blue and golden colour number plate இருக்கும். அந்த ப்ளூ அண்ட் கோல்டன் நம்பர் பிளேட்டுக்கு அந்த முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு இம்யூனிட்டி பவரில் நீங்கள் ஒன் வேல போகலாம். அதுக்குன்னு எல்லா டைமும் ஒன் வேல உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் ஒரு சில சமயத்தில் அம்பாசிடருங்க கூட இருக்கும்போது நான் டிரைவரு, என் டிரைவர் வந்து அந்த காரில் நான் அந்த காரில் இருக்கும்போது என் டிரைவர் வந்து ஒன் வேல போகலாம். சில டைம் வந்து சிக்னலில் நிற்க மாட்டாங்க. சில டைம் வந்து அந்த நோ பார்க்கிங் ஏரியாவில் கூட என்னோடய காரை பார்க் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு டிப்ளமேட்டிக் இம்யூனிட்டிஸ், அந்த அளவுக்குன்னு சொல்கிறத விட அந்த மாதிரி ஒரு சில டிப்ளமேட்டிக் இம்யூனிட்டிஸ்லாம் இருக்குங்க. அதே மாதிரி இந்த அம்பாசிடரு அம்பாசிடரோட வேலை வந்து இந்த விசா தரது அதெல்லாம் வந்து அம்பாசிடரோட வேலை இருக்காது. அதுக்கு கீழே வர இந்த கவுன்சில் ஆஃபீஸரு, இந்த கவுன்சிலர்ஸ்ன்னு இருப்பாங்க, அவங்க தான் வந்து இந்த விசா கேட்டகரிஸ்லாம் பார்ப்பாங்க. பட் அந்த எம்பசியில் தான் அது எல்லாமே நடக்கும். இந்த எம்பசியில் என்னென்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேட் அண்ட் டிஃபென்ஸ் டீல்ஸ் எல்லாமே பண்ணுவாங்க. இப்போ இந்த அம்பாசிடராக நான் இருக்கேன்னா வந்து நான் இங்கே ஸ்லோவாக் பிரசிடென்ட்டு இல்லை ப்ரைம் மினிஸ்டரு, மினிஸ்டரு, இங்கே இருக்க பிஸ்னஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் நான் போய் மீட் பண்ணி இந்த மாதிரி இந்தியா கூட ட்ரேட் பண்ணுங்கள், இந்தியா கூட பிஸ்னஸ் வச்சுக்கோங்க அப்படின்னு நான் வந்து ப்ரொமோட் பண்ணணும். அது என்னோடய வேலையாக இருக்கும். அதே மாதிரி இந்தியாவிலேருந்து சொல்கிற நியூஸை வந்து நான் இங்கே ஃபார்வர்ட் பண்ணணும், அந்த ஒரு இது வேலை இருக்கும். அப்புறம் நிறையா ஈவெண்ட்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணி நடத்தணுங்க. அதே அதுக்கு கீழேயே வந்து எம்பசிலேயே அந்த இதெல்லாம் வரும். இந்த கல்ச்சுரல் சென்டர்ஸ்ன்னு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த டிஜிட்டல் பாஸ்போர்ட் அண்ட் விசா, அது முன்னாடி சொன்ன மாதிரி அமெரிக்கா போயிட்டு பாஸ்போர்ட் தொலைச்சிங்கன்னா அந்த சர்வீஸும் பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் இந்தியாவில் இருந்துட்டு ஒரு கண்ட்ரி கூட வந்து நீங்கள் ஒரு ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து Indian embassy இன் ஸ்லோவாக்கியா இல்லை Indian embassy Indian embassy in Russia அங்கே கூட நீங்கள் வந்து மெயில் அனுப்பிச்சுடலாம். அங்கே வந்து இந்த கமர்ஷியல் ட்ரேட் டிபார்ட்மெண்ட்டுன்னு இருக்கும். இந்த கமர்ஷியல் ட்ரேட் டிபார்ட்மெண்ட் இமெயிலுக்கு வந்து நீங்கள் மெயில் அனுப்பிச்சுடலாம். இந்த மாதிரி நான் ஊரில் வந்து மஞ்சள் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன், நான் வந்து மஞ்சள் எக்ஸ்போர்ட் பண்ணணும், எனக்கு ரஷ்யாவில் வந்து ஹெல்ப் பண்ணுங்கள், இல்லை இங்கே அமெரிக்காவில் வந்து என்ன ரூல்ஸ்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டு மெ மெயில் அனுப்பிச்சு விட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்தியன் பிஸ்னஸையும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி அமெரிக்கா பிஸ்னஸ், இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு ரஷ்யன், நான் வந்து இந்த ஒரு இது இந்த ஏதோ ஸோ இந்த பேட்ரி ஒன்று வச்சுருக்கேன், இந்த பேட்ரி த தயாரிக்கிற கம்பெனி நான் வச்சுருக்கேன். எனக்கு வந்து இந்தியாவில் வந்து பிஸ்னஸ் பண்ணணும், இதை இந்த பேட்ரி வந்து நான் இந்தியாவில் செல் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. பட் எங்கே ஆரம்பிக்கிறது எப்படின்னு தெரிலனா நான் வந்து இந்தியன் எம்பசியை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நான் இந்தியன் எம்பசியை காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி நான் பேட்ரி விற்கணும், எனக்கு இந்தியாவில் வந்து ரூல்ஸ் இது பண்ணுங்கள், இல்லை இந்தியாவில் இருக்கிறது ஏதோ ஒரு கனெக்ஷன் கொடுங்க அப்படின்னு சொன்னால் Indian embassy வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமே வந்து எம்பசியோட ரூல்ஸ் தாங்க. சாரி, ரூல்ஸ்ன்னு சொல்கிறத விட எம்பசியோட ஒர்க்கு, எம்பசி இதெல்லாமே பண்ணாங்க. விசா தரது மட்டும் அவங்க வேலை இல்லை. ஆனால் நான் வந்து இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமும் வந்து என்னோடய பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு சொல்கிறத விட ஏதோ ஒன்று ரெண்டு வீடியோ பார்த்துட்டு இந்த போலாண்டு ஒர்க் பர்மிட் வந்துருச்சு, போலாண்ட் எம்பசியில் விசா தர மாட்டேங்கிறாங்க, செக் எம்பசியில் அப்பாயின்மெண்ட்டு கிடைக்க மாட்டேங்குது, அது இதுன்னு சொல்லி எனக்கு கேட்டிருந்தாங்க. நான் அவங்ககிட்டலாம் கேட்டேன், இந்த மாதிரி எம்பசினா அது மட்டும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னால், எம்பசிக்கு விசா தவிர விசா தரது தவிர வேறு என்ன வேலை, அதுதானே எம்ப அதுக்கு தானே விசா தரக்கு தானே எம்பசி இருக்குது, ஒர்க் பர்மிட்டு பார்த்து இது பண்ணுறதுக்கு தானே எம்பசி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எம்பசி வந்து உங்ககிட்ட இருக்க அந்த ஒர்க் பர்மிட்டை வெரிஃபை பண்ணுறதோ அதெல்லாம் வந்து மெயினாக எடுத்து பண்ணவே மாட்டாங்க. இந்த இதுதான் அவங்க சிட்டிசன்ஷிப்பை ஹெல்ப், அவங்க சிட்டிசன்ஸ், அதாவது போலாண்டு சிட்டிசன் வந்து இந்தியாவுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இல்லை இந்த மாதிரி பிஸ்னஸ் இது பண்ணுறது, அதுதான் அதிகமாக எம்பசி பண்ணுவாங்களே தவிர விசா தரது மட்டும்தான் அவங்களோட மெயின் வேலையாக இருக்காது. ஸோ இது இதுவும் ஒரு காரணம் தான் நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்குங்க. முன்னாடி சொன்ன மாதிரி அந்த பிஸ்னஸை ஹெல்ப் பண்ணுறதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இந்த Indian embassy இன் ரஷ்யா தான் வந்து இந்த எஸ் த்ரீ ஹண்ட்ரடு இல்லை எஸ் ஃபோர் ஹண்ட்ரடு அந்த மிலிட்ரி ஐட்டம்ஸ், அந்த ட்ரேடு, அந்த சைன் பண்ணுறது, இல்லை அந்த ப்ரொடியூசிங், இந்த ரஷ்யன் மினிஸ்ட்ரி கிட்ட பேசி பர்மிஷன் வாங்கி அந்த டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபரு அது எல்லாமே ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃப்ரான்ஸில் இருக்க Indian embassy தான் இந்த ரஃபேல் ஜெட்ஸு வாங்குறது, இல்லை இந்த ரஃபேல் ஜெட்ஸில் வர நடக்கிற அந்த பிஸ்னஸ் டீலுக்கெலாம் வந்து ஒரு ஹெல்ப்பாக இருப்பாங்க. ஸோ இதுவும் ஒரு எம்பசியோட வேலை தான். அதே மாதிரி இந்த தீபாவளி வருது, பொங்கல் வருது, இந்த தமிழ் நியூ இயர் வருது அப்படின்னாலும் அதை செலிப்ரேட்லாம் வந்து இப்போ இந்தியன்ஸ் நாங்கள் இங்கே இருக்கோம், நம்ம வீட்டில் இருந்து தான் செலிப்ரேட் பண்ண முடியல அப்படின்னா இந்தியன் எம்பசியில் வந்து அந்த ஒரு ஈவெண்ட் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. இங்கே இருக்க இந்தியன்ஸ் எல்லாமே வந்து அந்த எம்பசி போய்ட்டு நம்ம செலிப்ரேட் பண்ணலாம். அந்த மாதிரி ஈவெண்ட்ஸும் நடக்குங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு மினி கவர்மெண்ட், நம்ம ஊர் கவர்மெண்ட்டு ஒரு வெளிநாட்டில் இருக்குது. நம்ம Indian embassy வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபத்தி நாலு கண்ட்ரியில் இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி அறுபது பக்கமே இருக்குது. நூற்றி இருபத்தி நாலு எம்பசிஸ், அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கான்சுலேட்ஸ் பக்கம் இருக்குது. இந்த எம்பசி, கான்சுலேட், ஹை கமிஷன் அதுக்கு வித்தியாசமும் நான் வரேங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இப்போ அமெரிக்கா கூட நம்ம எம்பசி ஏன் இருக்குன்னா, நம்ம பொலிட்டிக்கல் ஆஃபரன்ஸு, நமக்கு ட்ரேடு வர்த்தகம் நடக்குது, அந்த மிலிட்ரி டீல்ஸ் நடக்குது, நம்ம சிட்டிசன்ஸ் அங்கே நிறையா பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஆபத்துனா ஹெல்ப் பண்ணணும். அதுக்காக இப்போ நான் ஆஃப்ரிக்காலாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸ்லையுமே வந்து Indian embassy இருக்காதுங்க. இப்போ நான் ரீசெண்டாக போன செனகலில் வந்து Indian embassy இருக்கும், கேம்பியாவில் வந்து இந்தியன் கான்சுலேட்டு தான் இருக்கும். இந்த Indian embassy and consulate and high commission அதுக்கெலாம் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, எம்பசிக்கும் ஹை கமிஷனுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. இந்த ஹை கமிஷன்லாம் வந்து இந்த பழைய காமன்வெல்த் கண்ட்ரீஸில் யூஸ் பண்ணுற ஒரு வேர்டுங்க. இப்போ நம்ம வந்து Indian embassy in Washington D C, Indian high commission in London அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி Pakistan high commission in India, Indian high commission in Pakistan அந்த மாதிரி தாங்க ஒரு இருக்கும். ஸோ ரெண்டுமே எம்பசி அண்ட் ஹை கமிஷன் எல்லாமே ஒன்று தான். ஹை கமிஷனுங்கிறது அந்த காமன்வெல்த் கண்ட்ரீஸில் யூஸ் பண்ணுறது, எம்பசிங்கிறது ஒரு நார்மல் வேர்ல்ட்ஸ் நார்மல் வேர்டு அந்த இது யூஸ் பண்ணுறதுங்க. அதே மாதிரி கன்சுலேட்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் மாதிரி தான், எம்பசியோட ஒரு பிரான்ச் ஆஃபீஸ். எம்பசி எப்பவுமே வந்து கேபிட்டல் சிட்டியில் இருக்கும். இந்த கான்சுலேட்ஸ் எல்லாமே வந்து இந்த அந்த கண்ட்ரியில் இருக்க கொஞ்சம் பெரிய பெரிய இம்பார்ட்டன்ட் சிட்டிஸில் இருக்கும். இப்போ American embassy New Delhi, American consulate in Kolkata, American consulate in Chennai, American consulate in பெங்களூரில் இப்போ தான் ரீசெண்டாக ஓப்பன் பண்ணாங்க. அப்புறம் அந்த பாம்பே, இந்த மும்பை, இந்த மாதிரி கான்சுலேட்ஸ்லாம் வந்து அந்த பிரான்ச் ஆஃபீஸ் மாதிரி கீழே கீழே இருக்குங்க. ஸோ இதுதான் வந்து எம்பசி, ஹை கமிஷன் அண்ட் கன்சுலேட்ஸ்க்கு இருக்க ஒரு வித்தியாசம். ஸோ அதே மாதிரி நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த வியனா கன்வென்ஷன் சைன் பண்ணாங்கன்னு, அதில் இருக்க ஒரு மெயின் ஆர்டிக்கல் வந்து ஆர்டிக்கல் இருபத்தி ரெண்டு. ஒரு எம்பசி ப்ராப்பர்ட்டிக்குள்ளே இந்த ஊரோட போலீஸ், இப்போ வந்து அமெரிக்கன் எம்பசி வந்து நியூ டெல்லியில் இருக்குது பார்த்தீங்களா. அந்த நியூ டெல்லி எம்பசிக்குள்ளே இந்தியன் போலீஸு இல்லை இந்தியன் மிலிட்ரி இல்லை இந்தியன் கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸ் யாருமே வந்து அமெரிக்கா எம்பசி பெர்மிஷன் இல்லாமல் உள்ளே வர முடியாதுங்க. அந்தளவுக்கு ஒரு இம்யூனிட்டி பவர் இருக்கும் அந்த எம்பசிக்குள்ளெல்லாம். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ஓவர்சீஸ் டெரிட்டரி, அந்த மாதிரி ரொம்ப ஓவர்சீஸ் டெரிட்டரியும் வராது. பட் ஒரு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக சொல்ல தெரில. இதோ இங்கே நிற்குது, இங்கே வர மாட்டேங்குது, அந்த சுச்சுவேஷனில் இருக்கேன். ஸோ இதுதான். இப்போ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்னு பார்த்தீங்கன்னா யூகேல வந்து ஜூலியன் அசாஞ்சே, அந்த விக்கிலீக்ஸோட ஃபவுண்டர் இருந்தார் பார்த்தீங்களா. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அமெரிக்கா போலீஸோ ஏதோ வர முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு பவரும் இருக்குங்க எம்பசியில். ஸோ அதே மாதிரி இந்த இந்தியன் சிட்டிசன்ஸுக்கு வந்து ஃபாரினில் வந்து எம்பசி ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த twenty four into seven hotline numbers இருக்குது அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அதுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா நம்ம transit bites அஜய் அவரே வந்து ஈரானில் போகும்போது அந்த பலோச்சிஸ்தான் ரீஜனில், பலோச்சிஸ்தானா சாரி அந்த ஒரு ரீஜன் தான், பலோச்சிஸ்தான் தான் நினைக்கிறேன், அந்த பேர் டக்குன்னு மறந்துடுச்சு. அந்த பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் அந்த பார்டரில் இருக்க ஒரு ஏரியாவில் அவர் அந்த ஒரு ரம்ஜானோ சம்திங், ரம்ஜான் எயித் ஏதோ ஒரு சமயத்தில் அங்கே ட்ராவல் பண்ணும்போது அங்கே இருக்க அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கிட்ட மாட்டிக்கிட்டு Indian embassy தான் வந்து அந்த transit bites அஜய் அவரை ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி நானே கூட அந்த கேம்பியா வீடியோ ஒன்று சொல்லியிருப்பேன். என்னோடய கேம்பியா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த ஏர்போர்ட்டில் வந்து இந்த மாதிரி ஆஃபீஸர் பிடிச்சி வச்சுட்டு இருபது டாலர் பே பண்ணணும், இந்த மாதிரி என்னோட அந்த ஸ்லோவாக்கு விசா ஃபேக்கு, இந்த ஃபேக்குன்னு பிடிச்சி இது பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து இந்தியன் கான்சுலேட்டு கான்சுலருக்கு நான் மெசேஜ் பண்ணேன். அந்த மெசேஜுக்கு அப்புறம் தான் அவங்க கொஞ்சம் விட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ரியல் லைஃப் சுச்சுவேஷன் எக்ஸாம்பிள்ஸு எனக்கு நடந்தது. மற்ற அந்த transit bites யூடியூப் அஜய் அவருக்கும் இதே தான் நடந்தது. இந்த மாதிரி ஆபத்தில் இருக்க சமயத்துலையும் ஹெல்ப் பண்ணுவாங்க இந்த எம்பசி எல்லாம். ஸோ அப்புறம் இந்த அம்பாசிடர்லாம் வந்து ட்ராவல் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நம்ம இப்போ வந்து அம்பாசிடரோட அந்த சேலரி, அந்த என்ன என்ன படிக்கணும் அதெல்லாமே நான் முன்னாடி சொல்கிறேன். ஸோ இப்போ அம்பாசிடரோட சேலரிலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நம்ம இந்தியன் அம்பாசிடர்ஸ்க்கு வெளிப்படையான ஒரு சேலரி காணும். பட் நான் பார்த்த வரைக்கும் அந்த போனஸ்னு வந்து இந்த ரஷ்யா, அமெரிக்கா, ஜகார்ட்டா, இந்தோனேஷியா இருந்தது. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. அதெல்லாமே போனஸ்ஸு அந்த மாதிரி தான் வந்தது. ஸோ அவங்க சேலரி இல்லாமல் வந்து எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பக்கம் டிபெண்ட் ஆகுங்க. அவங்க என்னென்ன கண்ட்ரி போகிறாங்க, எந்த கண்ட்ரியில் வேலை செய்கிறாங்க, அப்புறம் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து. இப்போ அதில் ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்னு சுச்சுவேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியன் அம்பாசிடர் வந்து அமெரிக்காவில் இருக்கிறக்கும் ஆப்கானிஸ்தானில் இருக்கிறக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. அமெரிக்காவில் வந்து கொஞ்சம் சேஃப் அண்ட் ரொம்ப அந்த வார் ஜோன் அந்த மாதிரிலாம் இல்லை. பட் ஆப்கானிஸ்தானில் ஒரு எம்பாசிடர் போய் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த வார் லைஃப் ஒரு ரியல் லைஃப் டேஞ்சரஸ் ஒரு இது இருக்கும். அதனால அவங்களுக்கு தனி ஒரு போனஸ்லாம் தருவாங்க. அதாவது இந்த எம்பசி அஃபீஷியல்ஸ் அங்கே வேலை செய்ய வைக்கிறதுக்காக ஒரு போனஸ் அந்த மாதிரி ஒரு இன்ஸ் இன்சென்டிவ்ஸ் அதெல்லாமே வந்து தருவாங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு சேலரியுமே வந்து ஒவ்வொரு கண்ட்ரி பொறுத்து மாறும், ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸோட சேர்த்து மாறுங்க. ஸோ அதே மாதிரி முன்னாடி நான் சொல்லியிருப்பேன், இந்த அம்பாசிடருக்குலாம் வந்து என்ன படிக்கணும்னா அதான் யூபிஎஸ்சி அப்புறம் ifs படித்து நம்ம இது பண்ணணும். அதே மாதிரி அம்பாசிடருக்கு வந்து அந்த ஃபாரின் கண்ட்ரியில் வந்து அவங்க வச்சுருக்க பேகு, இல்லை அவங்க சென்ட் பண்ணுற அந்த கொரியர்ஸ் எல்லாமே வந்து சீஸ் பண்ண முடியாது, இல்லை சர்ச் பண்ண முடியாது. அந்தளவுக்கு ஒரு இம்யூனிட்டி பவர் இருக்கும். இப்போ அதிலே ஒரு எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து ஒரு டிப்ளமேட், முன்னாடி சொன்ன மாதிரியே ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு டிப்ளமேட்டு. நான் இப்போ வந்து அமெரிக்காவில் இருக்கேன். நான் அங்கே போயிட்டு இப்போ நான் வந்து இந்தியாவிலேருந்து அமெரிக்கா போகிறேன். என்னோடய பேக்கில் வந்து ஒரு பத்து கிலோ தங்கம் எடுத்துகிட்டு நான் போகிறேன். அமெரிக்கா சட்டப்படி அந்த பத்து கிலோ தங்கம் வந்து கொண்டு வரக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. இப்போ அந்த போலீஸ் அங்கே அமெரிக்காவில் இருக்க கஸ்டம்ஸ் வந்து என்னோடய பேக்கை செக் பண்ணுறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. அது என்ன தான் தப்பாக இருந்தாலும் என்னை வந்து அரெஸ்ட் பண்ண முடியாது. அதை வந்து இந்தியன் ஃபாரின் மினிஸ்ட்ரி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்தியன் ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து நம்ம என்னை வந்து ரீகால் பண்ணுவாங்க, அதாவது திரும்ப கூப்பிட்டுருவாங்க நம்ம நாட்டுக்கு. அமெரிக்கா வந்து அந்த இம்யூனிட்டி பவரை கேன்சல் பண்ணி இந்த மாதிரி ஒரு டைம் தருவாங்க, நாற்பத்தெட்டு மணி நேரம், எழுபத்தி ரெண்டு மணி நேரம், இல்லை தொண்ணூத்தாறு மணி நேரத்துக்குள்ளே என்னோடய நாட்டை விட்டு நீங்கள் கிளம்பணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் வந்து கிளம்பி இங்கே வந்துடணும். அதுக்கப்புறம் இந்தியா வந்ததுக்கப்புறம் தான் வந்து இந்த ஃபாரின் மினிஸ்ட்ரி வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து என்னை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க டிசைட் பண்ணுறது தான். இப்போ நான் என்ன தான் அந்த பத்து கிலோ தங்க கடத்திட்டு போனாலும் இப்போ நான் வந்து இந்தியாவுக்கு நான் திரும்ப வந்துடலாம். இந்தியாவுக்கு வந்தாலும் ஜெயிலுக்கு போவேனாங்கிறது அது அந்த ரூல்ஸ் பொறுத்து தான். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொன்னது, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் எம்பசிலையுமே வந்து டைரக்ட் டிப்ளோமசி, சாஃப்ட் டிப்ளோமசின்னு ஒரு ரெண்டு வகையான இது இருக்குங்க. டைரக்ட் டிப்ளோமசி தான் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி இந்தியன் அம்பாசிடர் வந்து அங்கே போய் பிரசிடென்ட்டு, பிரைம் மினிஸ்டர், அங்கே இருக்க பெரிய பிஸ்னஸ் மேனெல்லாம் மீட் பண்ணுறது. இப்போ சாஃப்ட் டிப்ளோமசின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொரோனா டைம் அப்போ இந்தியா வந்து நிறையா இந்த வேக்சின்ஸு, இந்த இந்த மெடிக்கல் மாஸ்க் எல்லாமே வந்து இந்த சில ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸ்க்கெலாம் நம்ம சென்ட் பண்ணியிருப்போம். இதெல்லாமே வந்து சாஃப்ட் டிப்ளோமசி கேட்டகரியில் வரும். அதே மாதிரி தான் நம்ம வந்து ஆஃப்ரிக்காவில் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்தியாவில் வந்து படிக்கிறதுக்காக ஸ்காலர்ஷிப் தரது, இல்லை அங்கேயே வந்து இந்த எம்பசிலே வந்து இந்த ஹிந்திக்காக ஸ்காலர்ஷிப் நிறையா பேர் தராங்க. இப்போ நிறையா எம்பசியில் பார்த்தீங்கன்னா அந்த ஹிந்தி ஸ்காலர்ஷிப் எல்லாமே இருக்கும். இப்போ நடக்கிற இந்த ஹிந்தி தமிழ் அந்த வார்க்குள்ளே இந்த கமெண்ட்ஸை இழுத்துறாதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், இது எக்ஸாம்பிள் இல்லை, ரியல் லைஃப் சுச்சுவேஷன். நிறைய எம்பசியில் வந்து ஹிந்தி படிக்கிறதுக்காகவே ஒரு ஸ்காலர்ஷிப் இருக்கும். சில பக்கம் அந்த பரதநாட்டியத்துக்கும் அந்த ஒரு கல்ச்சுரலை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக அந்த பரதநாட்டியம் சொல்லித்தரக்கு ஒரு தனி கிரா கிளாஸ் இருக்கும். யோகா சொல்லித்தரக்கு ஒரு தனி கிளாஸ் இருக்கும். அது அதாவது நம்ம எம்பசி சார்பாக அங்கே யோகா சொல்லித் தருவாங்க. எம்பசி சார்பாக அந்த பரதநாட்டியம் டான்ஸ் இந்த லோக்கல் மக்கள் யாருக்கெல்லாம் அது இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க வந்து எம்பசியில் ரெஜிஸ்டர் பண்ணி அந்த பரதநாட்டியம் கற்றுக்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம கல்ச்சுரலை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ஒரு நடக்கிற இதுவும் எம்பசியில் நடக்குங்க. ஸோ இது வரைக்கும் எம்பசினா என்ன, அங்கே வேலை செய்கிற அம்பாசிடரோட ரோல்ஸு, அங்கே என்னென்ன பொசிஷன்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ எம்பசியில் வந்து இருக்க ஒரு செக்யூரிட்டி இது பற்றி நம்ம பேசலாங்க. ஸோ ஒவ்வொரு எம்பசியுமே வந்து அந்த மினி கவர்மெண்ட் ஆஃபீஸுன்னு நான் சொல்லியிருப்பேன். ஃபாரினில் இருக்கும், நம்ம கண்ட்ரியில் இல்லாத ஒரு இது. ஸோ இப்போ அந்த எம்பசியில் நடக்கிற செக்யூரிட்டிக்காக ஒரு எம்பசியை பாதுகாக்கிறதுக்கு ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் பல பலாயிரம் கோடி செலவு பண்ணுவாங்க. நம்ம இந்தியா வந்து எவ்வளோ செலவு பண்ணியிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த உலகம் ஃபுல்லாக இருக்க எம்பசி அண்ட் கன்சுலேட்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்தியா செலவு பண்ணது எவ்வளோன்னு உங்களுக்கு ஏதோ ஒரு அப்ராக்சிமேட் பட்ஜெட் இருந்ததுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோ கடைசியில் நான் சொல்கிறேங்க எவ்வளோ செலவு பண்ணாங்க அப்படின்னு. உலகத்திலே அதிகமாக எம்பசிக்கு செலவு பண்ணுறது வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது யூஎஸ்ஏ தான். முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்காங்க.
மொத்தம் அதில் வந்து ஈராக்கில் இருக்க எம்பசிக்கு மட்டும் ஆறாயிரம் கோடி செலவு பண்ணி அதை கட்டி அதை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஈராக்கில் இருக்க எம்பசி வந்து ஈராக்கும் அமெரிக்காவுக்கும் அந்த ரெண்டாயிரத்தி மூணு வாருக்கு அப்புறம் அது பில்ட் பண்ணுது. அந்த எம்பசி பற்றி தனி வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த வீடியோவே ஒரு ஐநூறு கமெண்ட் வந்ததுன்னா, ஐநூறு ஐநூறு கமெண்ட்டா? எஸ், ஓகே, அதே வச்சுக்கலாம். இது வரைக்கும் வந்தது இல்லை பெருசாக. ஸோ ஐநூறு கமெண்ட் வந்ததுன்னா அந்த ஈராக்கில் இருக்க அமெரிக்கன் எம்பசி பற்றி ஒரு தனி வீடியோவே நான் போடுறேங்க. ஸோ ஒவ்வொரு எம்பசிலையுமே வந்து இப்போ இந்தியன் எம்பசின்னு எடுத்துக்கிட்டால் இங்கே இருக்க ஸ்லோவாக் எம்பசிக்கு போனீங்கன்னா வந்து செக்யூரிட்டி அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க. இங்கே இருக்க எம்பசி வந்து ஃபோர்த்து ஃப்ளோரில் இருக்குது. நீங்கள் கீழே ரிசப்ஷனில் உங்கள் பாஸ்போர்ட்டு கொடுத்துட்டு அவங்க இது தருவாங்க. நீங்கள் மேலே போயிட்டு உள்ள அம்பாசிடர் இருந்தாங்கன்னா, நான் போ நான் இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு டைம் போயிருக்கேன். நாலஞ்சு டைமும் நான் அம்பாசிடர் மீட் பண்ணதில்லை. பட் அந்த ஃபஸ்ட் செக்ரட்டரின்னு அங்கே ஒருத்தர் இருப்பார், அவரை நான் மீட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ இதே வந்து நீங்கள் இந்தியன் எம்பசியில் வாஷிங்டன் போனீங்கன்னா வெளில வெளியே ஒரு பெரிய ஒரு பேரிகேடு மாதிரி போட்டு பெரிய ஒரு செக்யூரிட்டி சுற்று சுற்றியும் செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. நீங்கள் அங்கே முன்னாடி வந்து உங்கள் ஐடி கார்டு கொடுத்து, இல்லை சில எம்பசிலாம் வந்து அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில எம்பசியில் வந்து ஓப்பன் டேன்னு இருக்கும். அதாவது நீங்கள் அப்பாயின்மெண்ட்டே இல்லாமல் அந்த ஒரு பர்டிகுலர் டைம் இங்கே வந்து மாதத்தில் ரெண்டு நாள் பக்கம் அந்த மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு ஃபஸ்ட்டு வியாழக்கிழமையும் லாஸ்ட் வியாழக்கிழமையும் நினைக்கிறேங்க. மூணு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் நீங்கள் நேரில் போய் அம்பாசிடரை பார்த்து நீங்கள் அம்பாசிடர்கிட்ட ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணணும், இல்லை ஏதோ ஒன்று பேசணும் அப்படின்னா நீங்கள் அது பண்ணலாம். பட் ஒவ்வொரு எம்பசிக்கும் ஒவ்வொரு செக்யூரிட்டி இருக்கும். நான் இங்கே சொன்னது வந்து இந்த செ இந்த எம்பசி மெயின்டைன் பண்ணுறதுக்கெலாம் பெருசாக செலவு இருக்காது. இதே அமெரிக்கனில் இருக்க எம்பசியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவும் செலவாகும். நாம் அதிகமாக நாம் செலவு பண்ணுற எம்பசிலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கிறது, சைனாவில் இருக்கிறது, அண்ட் முக்கியமாக பாகிஸ்தானில் இருக்கிறது, ரஷ்யாவில் இருக்கிறது, யூகேயில் இருக்கிறது, ஆப்கானிஸ்தானில் இருக்கிறது, அப்புறம் இந்த வார் ஜோன், இந்த லிபியா, ஈராக்கு அந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணணும் டியூ டு செக்யூரிட்டி ரீசன்ஸுங்க. ஸோ அதே மாதிரி Indian embassy வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேயும் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயும் வந்து டெரரிஸ்ட் அட்டாக் நடந்தது. அந்த ரெண்டாயிரத்தி எட்டு அட்டாக்குக்கு அப்புறம் இந்தியா வந்து ஏழ்நூறு கோடி செலவு பண்ணி எம்பசியை வந்து ரொம்ப ஹை செக்யூரிட்டி ஏரியாவாக மாற்றினாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ பாகிஸ்தான், சைனா, அதே மாதிரி இந்த யூஎஸ், யூகே, ரஷ்யா இந்த மாதிரி டாப் பெரிய கண்ட்ரீஸில் இருக்க எல்லா அம்பாசிடர்ஸும் வந்து இருபத்தி நாலு இன்ட்டு செவன் கான்ஸ்டன்ட் சர்வைலன்ஸில் இருப்பாங்க. நம்ம இல்லை, அந்த ஊரில் இருக்க அந்த சீக்ரெட் சர்வீஸ். இப்போ இந்தியன் அம்பாசிடர், இப்போ நான் வந்து அமெரிக்காவில் இருக்க ஒரு இந்தியன் அம்பாசிடர்னா அங்கே இருக்க அந்த எஃப்பிஐ இல்லை சிஐஏ வந்து கன்ஃபார்ம் இருபத்தி நாலு இன்ட்டு செவன் என்னைய வந்து ஏதோ ஒரு எம்பசியில் நடக்கிறத கான்டாக்ட்ஸை டேப் பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று. ஆனால் இங்கே வந்து எம்பசியில் வந்து சும்மா இந்த மாதிரி பிஸ்னஸ் இது மட்டும் நடக்காது. நம்ம கண்ட்ரியோட ஒரு டாப் சீக்ரெட் டாக்குமெண்ட்ஸு இல்லை அந்த ஒரு இராணுவ ரகசியம்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே கூட அங்கே இருக்கும். சில எம்பசியில் வந்து அந்த டிஃபென்ஸ் அட்டாச்செல்லாம் இருப்பாங்க. நான் முன்னாடி சொன்னது டிஃபென்ஸ் அட்டாச்செல்லாம் வந்து இந்த மிலிட்ரி சம்மந்தமான ரிலேஷன்ஷிப்லாம் பார்க்கறக்காக. ஃப்ரான்ஸில் கூட நம்ம டிஃபென்ஸ் அட்டாச்சே இருக்கார். டிஃபென்ஸ் அட்டாச்சே தான் வந்து இப்போ ஃப்ரான்ஸில் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பேட்ரி, ரஷ்யா வச்சு ஒரு பேட்ரி எக்ஸாம்பிள் சொன்னேன். ஸோ ஃப்ரான்ஸில் வந்து இதை வந்து ஒரு இதாக வச்சுக்கலாம். ஃப்ரான்ஸ் கண்ட்ரியில் ஒரு பிஸ்னஸ் வந்து இந்த பேட்டரியை வந்து ட்ரோனுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இதுதான் வந்து ஒரு பெரிய ட்ரோன். நான் தான் மேனுஃபேக்சர் அப்படின்னா டிஃபென்ஸ் அட்டாச்சை வந்து என்னை மீட் பண்ணி உங்கள் ட்ரோன் இது நல்லாயிருக்கு, உங்களுக்கு இந்தியாவில் வந்து இந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஐடியாவில் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட பேசி இது பண்ணுறேன் அப்படின்னு இந்த டிஃபென்ஸ் அட்டாச்சை வந்து அந்த பிஸ்னஸ் மேன் கிட்ட பேசி டிஃபென்ஸ் டீல் இந்தியாவுக்கு வந்து அது லாபகமாக இருந்ததுன்னா அவங்க அப்ரோச் பண்ணி இது பண்ணி அந்த ஒரு டீலை வந்து முடிச்சு வைப்பாங்க. ஸோ இந்த அளவுக்கும் வந்து ஒரு ரோல்ஸ்லாம் நிறையா இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த பாகிஸ்தானில் இருக்க நம்ம இந்தியன் ஹை கமிஷன் வந்து ஃபுல் சர்வேலன்ஸில் வச்சுருப்பாங்க. சைனாவில் இருக்க Indian embassy வந்து ஃபுல் சர்வேலன்ஸில் வச்சுருப்பாங்க. அதாவது அந்த சைனாவில் இருக்க சீக்ரெட் சர்வீஸ் இல்லை பாகிஸ்தானில் இருக்க சீக்ரெட் சர்வீஸ் ஐஎஸ்ஐ, அதே மாதிரி தான் அஃப்கோர்ஸ் நம்ம ஊரில் இருக்க இந்தியாவும் வந்து ரா ஏஜென்ட்ஸ், அந்த ரா வந்து ஃபாரின் எம்பசிஸ் மேலே, ஃபாரின் எம்பசிஸ்னால் எல்லா ஃபாரின் எம்பசிஸ் மேலேயும் வச்சுருக்க மாட்டாங்க, பாகிஸ்தான் மேலே வச்சுருப்பாங்க, சைனா மேலே கன்ஃபார்ம் வச்சுருப்பாங்க. ஏன்னா நமக்கும் அவங்களுக்கும் இருக்க அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் பொறுத்து தான். ஸோ இவ்வளோ தாங்க எம்பசினா என்ன, எம்பசி பற்றின ஒரு பெரிய டீட்டெயில்ஸை நான் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான் உங்களுக்கு கிட்ட கேட்ட கேள்வி, இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செலவு பண்ணது எவ்வளோ அமௌண்ட்டுனா பதினேழாயிரம் கோடிங்க. இந்தியாவில் இருக்க மொத்த எம்பசியும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு செலவு பண்ணது பதினேழாயிரம் கோடி நம்ம செலவு பண்ணியிருக்கோம் பட்ஜெட்டில். ஸோ ஸோ இதுதாங்க இந்த எம்பசியோட சம்மந்தப்பட்ட டாபிக். ஸோ இப்போ வந்து நம்ம கொஞ்சம் பர்சனலாக நம்ம போயிடலாம். பர்சனலாக நான் வந்து முன்னாடி இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம இந்தியன் சிட்டிசன்ஸை ஓவர்சீஸில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருக்க ஒரு இடம் தான் எம்பசின்னு. பட் அந்த எம்பசி எல்லாமே நான் சொன்ன மாதிரி வேலை செய்யுதா, எம்பசி எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்காங்களா அப்படிங்கிறது நம்ம இப்போ இந்த ஒரு கடைசி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் செக்மெண்ட்டில் பார்க்கலாம். இதெல்லாமே வந்து என்னோடய பர்சனல் ஒப்பீனியன்ஸ் அண்ட் பர்சனலாக நான் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ், Indian embassy கூட, நம்ம ஓன் எம்பசி கூட நான் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் எனக்கு தெரிஞ்சவங்க ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸும் நான் இங்கே சொல்கிறேன். ஸோ எம்பசி வந்து நம்ம ஆளுங்களை பற்றி நமக்கு தெரியும் பார்த்தீங்களா, பவர் இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்கன்னு. அந்த மாதிரி தான் இங்கே வந்து நிறையா நடந்திருக்கு. இங்கே ஸ்லோவாக்கியாவில் இருக்க இந்த எம்பசி வச்சே நான் சொல்கிறேன், ரெண்டு இது நடந்தது. எனக்கு ஒன்று நடந்தது, எனக்கு கூட இந்த ஒரு அண்ணாவோட இதுக்கு நடந்தது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த அண்ணாக்கு நடந்ததை சொல்கிறேன். ஸோ அந்த அண்ணாக்கு வந்து இங்கே குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பிறந்தனையும் வந்து அவங்க இந்தியா போகிறக்கு ஒரு பிளான் வச்சுருந்தாங்க. எம்பசியில் வந்து ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி வாங்கணும். அந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு அந்த எம்பசியில் வேலை செஞ்ச ஆஃபீஸர் வந்து எவ்வளோ அலைய விட்டாங்கன்னு தெரியுமா? அது வந்து சும்மா ஒரு சிக்னேச்சர் போடுறதான். அதாவது இந்த அம்மா அப்பா வந்து இந்தியன்ஸு, இந்தியன்ஸுக்கு பிறந்த குழந்தை தான் வந்து இந்த இது அப்படின்னு ஒரு இது ஒரு அப்ரூவலாக இல்லை என்ன சொல்கிறது, எனக்கு கரெக்டாக எப்படின்னு சொல்ல தெரிலங்க டக்குன்னு. அதான் அம்மா அப்பா இந்தியன்ஸ் அப்படிங்கிறத ஒரு கன்ஃபர்மேஷன், ஒரு டாக்குமெண்ட் மாதிரி இது பண்ணணும். அதுக்காக ஒரு மாதம் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை வாரம் பக்கம் அலைய விட்டாங்க அந்த ச அந்த சர்டிஃபிகேட்டு மட்டும் சைன் பண்ணி விட்றதுக்கு.
அந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப ப்ராப்ளம்ஸ் வந்தது. அது நான் பெருசாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலை. பட் ஆனால் அது வந்து சிம்பிளாக முடிய வேண்டியதை இங்கே யார் பவர்னு காமிக்கிறதுக்காக வேணும்னே வந்து அலைய விட்டது. அதே மாதிரி எனக்கு நான் வந்து பாஸ்போர்ட் வந்து என்னோடய போன வருஷம் கரெக்டாக நடந்தது. இப்போ மார்ச் எடுக்கணும்னா ஏப்ரல் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலில் நடந்தது. என்னோடய பாஸ்போர்ட் வந்து பேஜஸ் எல்லாமே முடிஞ்சது. அதனால் ரெனியூ பண்ணி புது பாஸ்போர்ட் வாங்கலான்னு போனேன். இல்லை எங்கள் அம்மா பேரில் வந்து விஜய் பிரபான்னு இருக்குமா, அந்த இதில் வந்து நான் என்னோடய பழைய பாஸ்போர்ட்டில் நான் கோயம்புத்தூரில் வாங்கின இடத்துல வந்து விஜய் பிரபான்னு ஒரே பேராக போட்டாங்க. இந்த இடத்துல வந்து நான் அதை செப்பரேட் பண்ணி போட்டேன், விஜய் பிரபா அப்படின்னு போட்டேன். அதுக்கு இவங்க வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி உனக்கு பாஸ்போர்ட் எங்களால் இப்போதைக்கு தர முடியாது, உன்னோட இதில் இவ்வளோ டாக்குமெண்ட் இது இவ்வளோ தப்பு தப்பாக ஃபில் பண்ணி வச்சுருக்க அது இதுன்னு. அப்போ அங்கே உள்ளே இருந்தவர் அப்படி பேசினார். இப்போ வேணால் வந்து இந்த ஹிந்தி தமிழ் ப்ராப்ளம் கொண்டு வரலாம். உள்ளே போனயுமே வந்து ஹிந்திலே பேசிகிட்டு இருந்தார். வந்து எனக்கு ஹிந்தி தெரியல, நான் வந்து தமிழ்நாடு ஃப்ரம் சவுத் இந்தியா அப்படின்னா okay, but we can't give you any passport for now, you have like so many mistakes in your application form, this is how you fill the application form, you why don't you be careful, நீ ஏன் கவனமாக அதை ஃபில் பண்ணலை அது இதுன்னு. இது ஆன்லைனில் வந்தது, எங்கள் அம்மா பேர் எப்படி இருக்குமோ அதில் போட்டேன். இது பழைய அந்த மிஸ்டேக் வந்து பழைய பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போட்டது, அவங்க பேர் ஒட்டுக்கா போட்டதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் அவர் சரி ஓகே உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் அம்மா வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் இங்கே சென்ட் பண்ண சொல்லு, நாங்கள் வெரிஃபை பண்ணணும், என்னால் வெரிஃபை பண்ண வெரிஃபை பண்ணாமல் இந்த டாக்குமெண்ட் வந்து இந்தியாவுக்கு நான் என்னால் அமுச்சுட்டு உங்களுக்கு பாஸ்போர்ட் தர முடியாது அப்போ நான் அதுக்கப்புறம் நான் கடைசியில் கொஞ்சம் பேசி இது பண்ணி சரி என்ன சொல்யூஷனு, இப்போ அங்கேருந்து உன்னையெல்லாம் அமுச்சு விட முடியாது, எனக்கு பாஸ்போர்ட் வேணும், நான் அடுத்தது நான் எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தது அதனால் இது பண்ணி கேட்டேன் இந்த மாதிரி பாஸ்போர்ட் வேணும் அப்படின்னதுக்கப்புறம் சிம்பிளாக ஒரு சொல்யூஷன். ஆனால் ஒன்று பண்ண அந்த கேப்பை வந்து அந்த பழைய பாஸ்போர்ட்டில் இருக்க மாதிரியே வச்சுக்கிட்டா உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்குறாரு. ஏன் இதை ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை, எனக்கு ஓகே தான், எனக்கு பாஸ்போர்ட் வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு தான். ஆனால் அதுக்கு ஒரு நாற்பது நிமிஷம் இப்படி அப்படின்னு பேசி பேசி அலைய விட்டார். அந்த ஒரு இதுக்காகவே நாலு நாள் நான் டெய்லி காலைல பத்து மணிக்கு எம்பசி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன் அந்த ஒரு பாஸ்போர்ட் இதுக்காக. அதே மாதிரி வேறு ஃபாரின் கண்ட்ரீஸில் நான் ஃபேஸ் பண்ணதுன்னா பல்கேரியா. நான் வந்து இந்த அல்பேனியா நம்ம ட்ராவல் பண்ணியிருப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். இந்த நார்த் மெசிடோனியாவில் பார்டரில் நம்மளை நிப்பாட்டி விட்டதுக்கப்புறம் நிப்பாட்டி விட்டு இந்த மாதிரி அப்போ கொரோனா டைம்னால இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஆச்சு. அப்போ நான் வந்து பல்கேரியாவில் இருக்க எம்பசிக்கு நான் மெயில் அனுப்பிச்சுட்டேன். அவங்க வந்து ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ்னால் ஒரு வாரம் கழித்து ரெஸ்பான்ஸ் வந்தது. அதுவும் வந்தது வந்து மசிடோனியாவுக்கு வந்து நாங்கள் பொறுப்பு இல்லை, நீங்கள் செர்பியா எம்பசிக்கு தான் நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ரிப்ளை. அதே மாதிரி டர்க்கியில் இருக்க இந்தியன் எம்பசிக்கு வந்து நான் அதே தான் கொரோனா டைம் அப்போ நான் ட்ராவல் பண்ணேன். இந்த மாதிரி நான் டர்க்கி வரலான் இருக்கேன், என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு நான் கேட்டேன். இப்போ வரைக்கும் அஞ்சு வருஷம் ஆகுது, இப்போ வரைக்கும் ரெஸ்பான்ஸ் இல்லை. அதே மாதிரி தான் ஈரானில் இருக்க இந்தியன் எம்பசியும் எனக்கு வந்த ஃபேஸ் எனக்கு வந்த ப்ராப்ளம். அந்த மாதிரி நான் ஈரானில் தான் இருக்கேன், இப்போ நான் அடுத்தது நான் வந்து இங்கே போகலான் இருக்கேன், ஏதோ ஒரு செக்யூரிட்டி இது இல்லை. ஈரான் வரக்கு முன்னாடியுமே நான் கேட்டேன் இந்த மாதிரி பிசிசி அப்போல்லாம் வந்து அந்த இது என்ன கொரோனா டெஸ்ட்டுக்கு ஏதோ சொல்லுவாங்களே அந்த கொரோனா டெஸ்ட்டு எடுத்துட்டேன். பட்டு அந்த ரேப்பிட் டெஸ்ட் வேணுமா இது வேணுமா அந்த எனக்கு மறந்து போச்சுங்க. அந்த இது எது வேணும் அப்படின்னு நான் கேட்டு ஒரு வெரிஃபிகேஷனுக்காக அமுச்சுட்டேன். அதுவுமே வந்து அவங்க இப்போ வரைக்கும் ரிப்ளை பண்ணலை ஈரானில் இருக்க எம்பசி.
அண்ட் இதே மாதிரி நிறையா எம்பசியில் நடந்திருக்கு. நான் சொல்லணுன்னா எனக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு எம்பசியில் வந்து எனக்கு பேடு ஒரு ரெப்புடேஷன் தான். பெஸ்ட் இதுன்னு சொ கேட்டிங்கன்னா Indian embassy இன் செனேகல் செமையாக ட்ரீட் பண்ணாங்க. நான் செனேகல் விசிட் பண்ணும்போது நான் வந்து எம்பசியில் போய் எம்பசி போய் அம்பாசிடர் பார்க்கலாம் அப்படின்னு நான் போயிருந்தேன் ஒரு பிஸ்னஸ் டாக்ஸுக்காக. அங்கே நான் போகும்போது நான் உள்ளே போனேயுமே என்னைய அம்பாசிடர் அப்போ இல்லை, பட் எங்கள் எம்பசியில் வேலை செஞ்ச ஸ்டாஃப் எல்லாமே செமையாக ட்ரீட் பண்ணாங்க. எனக்கு எம்பசியில் ஒரு சின்ன டூர் காமிச்சாங்க. இதுதான் ஆஃபீஸு, இந்த இது அம்பாசிடர் ரூமு அதை காமிக்கல, பட் அந்த காமன் ஹாலு இது காமிச்சு இங்கே தான் மீட்டிங் நடக்கும் அதான் இதுன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி தண்ணி தந்தாங்க, காஃபி கொடுத்தாங்க, ஸ்நாக்ஸ் தந்தாங்க. அந்த அளவுக்கு செம்மையாக ட்ரீட் பண்ணாங்க Indian embassy Senegal. So best embassy எக்ஸ்பீரியன்ஸ்னால் Senegal embassy தாங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு எம்பசியில் நீங்கள் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவே கொஞ்சம் லாங்காக தான் போயிருக்கும், பட் இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. அடுத்த வீடியோவில் donkey route and tourist visa அந்த இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியன்ஸ் வந்து அமெரிக்காவுக்கு ஏன் டங்கி ரூட் எடுத்து போனாங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் கடைசிக்குள்ளே ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்கலான் இருக்கேன். அதே மாதிரி பழைய நிறையா ட்ராவல் கண்டென்ட்ஸ் யோசித்து வச்சுருக்கேன். ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனால தான் இப்போ நம்ம ட்ராவல் பண்ண முடியாமல் இருக்குது. ஸோ ஒரு ப்ராப்பர் ரீச் வந்ததுன்னா கன்ஃபார்ம் எனக்கு பழைய travel contents and travel journey start ஆகுங்க. And thanks for வாட்சிங் and thanks for supporting. And அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கீழே தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். And thank you for வாட்சிங்.